வணக்கம் அவர்களே. நாங்க விஜய் ஜனநாயகன் அப்படின்ற படம் வரப்போது, அதை விட என்ன இதுதான் கடைசி படம். அரசியலுக்கு முழுமையாக வரப்போறார் அப்படின்ற மாதிரி இருக்கிறது. படத்தை ட்ரெய்லரை பார்க்கவே தெரியுது. 2 யானை தூக்கி கொண்டு நிற்குது, அவருடைய கொடியில நிற்கிற யானை. அதே போல என்ன எல்லா வசனமுமே வந்து எம்ஜிஆரை ரிசெம்பிள் பண்ற மாதிரியும், அதே போல என்ன இந்த அவருடைய ஜனநாயகன் அப்படின்ற அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி, ஜனநாயகன் என்ற ஜனன்றது மக்கள், நாயகன்ன்றது வந்து தலைவர், மக்கள் தலைவர் அப்படின்றத வந்து அதனுடைய அந்த அடிப்படை உண்மையான தமிழ். கடைசியா வந்து 7, 8, 10 படங்கள் எடுத்து பார்த்தாலே விஜய் என்ற படங்கள் எதிலுமே வந்து தமிழ் டைட்டிலே இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். ஜனநாயகன் அப்படின்றது வந்து தமிழ் இல்லை என்றுதான் உண்மையான விஷயம். சரி, படத்தின் கதைப்படியே வந்து அவர் தான் ஏற்கனவே கேசரி அப்படின்ற பாலையாவுடைய அந்த படத்தினுடைய ரீமேக்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட சீனுகளை வந்து அதே மாதிரியே அதே இடத்திலேயே ஷூட் பண்ணி இருக்கிறார்கள், அதே ஆக்ஷன் படியே எடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அதே கதை மாதிரி தான் தெரியுது. சரி, அதை தாண்டி என்ன இதுக்குள்ள மிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தால் இவருடைய அரசியல் வசனங்கள், நாங்கள் தான் வாரேன், அரசியல் தான் வாரன், வந்துட்டா திரும்பி போகிற பேச்சே இல்லை, இப்படியான பல ஏற்கனவே கேட்டு கேட்டு புளிச்சு போன அரசியல், அதாவது அரசியல்வாதிகள் அடிக்கடி சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம். அதைத்தான் இவரும் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன ஒரு படமே வந்து ஒரு அரசியலுக்குரிய ப்ரொமோஷன் மாதிரியே வருது அப்படின்னே சொல்லிக்கொள்ளலாம். இதுதான் திமுக அப்படின்ற அரசாங்கம், இப்போ தமிழ்நாட்டுக்கு அரசாங்கம் அதை அதிகமாக எதிர்க்கிறதுக்குரிய காரணமாக இருக்கலாம். அதை தாண்டி நாங்கள் இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், எங்களுடைய புலத்தமிழர்களுடைய இளையோர்கள் வந்து என்ன மாதிரி இந்த படத்தை பார்க்கிறார்கள்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் புக்கிங் எல்லாம் வரலாறு காணாத அளவுக்கு போய் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. புலத்தமிழர்களுக்கு வடிவாக தெரியும் தங்களுடைய சக்தி எவ்வளவு பெருசுன்னு சொல்லி. சரியா தெரியாமல் இருந்து கூட இருக்கலாம், இல்லை தெரிய விரும்பாமல் தவிர்த்தும் இருக்கலாம். ஆனால் நாங்கள் அந்த விடயத்தை வந்து இதில் சொல்ல போகிறோம். முதல் விஷயம் வந்து தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான தமிழர்கள் இருந்தால் கூட அவர்களால் வர்ற அந்த டிக்கெட் புக்கிங் வந்து பெரிய அளவில் இல்லை, ஒரு அளவான கோடிகள் தான். ஆனால் அதில் கணிசமான தொகை வந்து அதோட ஒப்படைய கணிசமான தொகை வந்து புலத்தமிழர்களாக வரும். காரணம், புலத்தமிழர்கள் நாடுகள் வந்து பெறுது, அந்த நாடுகளில் கொடுக்குற டிக்கெட்டின் விலை வந்து கூட, அந்த டிக்கெட்டின் விலைக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஒரு பெரிய ஒரு லாபம் வந்து வரப்போகுது. அதாவது அந்த படத்தை எடுக்கிறாங்களுக்கு. அப்போ தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் தெரியாமலேயே வந்து தமிழ்நாட்டு படங்கள், அதாவது தமிழ்நாட்டில் வெளியாகிற படங்களுக்கு வந்து அவை பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தினோம். இல்லாத என்ன அந்த படங்களுடைய அந்த பெரிய வசூல் வேட்டை அப்படின்றது வந்து ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழ்கிற ஈழத்தமிழருடைய இதுலையும் தங்கி இருக்குது. அது அவர்களும் சரி, அவர் மட்டுமில்லை, சிங்கப்பூராக இருக்கட்டும், இந்த மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாத்துலேயுமே வந்து தங்கித்தான் இருக்குது. ஆனாலும் என்ன, கனடாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகள் இருக்கிறவர்கள் ஈழத்தமிழர்கள் தான் அதிகமாக இருக்க தமிழர்களை பொறுத்த வரைக்குமே. அப்போ இது ஒரு பெரிய தாக்கம் வரப்போகுது. அப்போ இந்த ஈழத்தமிழர்கள் வந்து தங்களுடைய அந்த பங்கை வந்து சரிவர பார்த்து கொள்ளணும். காரணம், இன்றைய காலகட்டத்தில் வந்து சினிமா அப்படின்றது வந்து முற்று முழுதாக அரசியல் தனமே ஆயிட்டுது. நீங்கள் தமிழ்நாட்டை பாருங்களேன், எல்லாருமே சினிமா பேக்ரவுண்ட் இருந்தவங்க தான் ஃபுல்லாக அரசியலே ஆள்றோம். அது எம்ஜிஆர் இருந்து அப்படியே கருணாநிதியாக இருக்கட்டும் சரி, ஜெயலலிதா இருக்கட்டும் சரி, ஸ்டாலினும் படம் நடிச்சிருக்கிறார். இனி அடுத்த உதயநிதி வரப்போறேன்னு சொன்னால் உதயநிதி நடித்து தான் இருக்கிறார். உண்மையாக அதிமுக இருக்கிறவங்க தான் நடக்கல, மிச்சம் எல்லாருமே இப்போ சீமான் படம் சம்மந்தப்பட்ட நபர் தான். அப்படி வேற ஒரு எல்லாமே சினிமா பேக்ரவுண்ட்காரர் தான் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அவைக்கு தான் மக்களுடைய அந்த மக்களே வந்து அந்த பக்கமாக தான் இருக்கிறார். சரி, இப்படி எல்லாம் எங்களுக்கு வேண்டாம். சரி, இப்போ மாறி இருக்கும். இது என்ன சினிமா நடிக்கிறவங்க அரசியல் வருவான்னு கேட்டால், ஏன் அரசியலே ஒரு சினிமா மாதிரி இருக்கலாம் தானே, நடிக்கிறதுக்கு தான் இருக்கான்னு சொல்லி சொல்லிக்க மக்கள் அதை தேர்ந்தெடுக்கிறதே இவன் தான் நல்லா நடிப்பான்னு சொல்லி கூட தேர்ந்தெடுக்கிற மாதிரி நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். சரி, இந்த இடத்துல ஈழத்தமிழர் என்ன செய்யலாம், அதை புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால், தங்களுடைய அந்த பங்கை வச்சுக்கொண்டு அவர்கள் ஒரு அரசியலை செய்து கொள்ளலாம். காரணம், இன்றைக்கு எல்லாமே எங்கள் அரசியலாக வரைக்க நாங்கள் எங்களுடைய நாங்கள் உண்மையை சொன்னால் புலத்தமிழர்களுக்கு ஒரு பெரிய தேவை இருக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், அவங்களோட பிரச்சனை பாதியில் நிற்குது, 2009 பாதியில் நிற்குது. அப்போ அதுக்குரிய ஒரு வேலையை சரியாக உண்மையாக நீங்கள் செய்யணுன்ற ஆர்வம் இருந்தால் நீங்கள் அதை செய்யலாம். ஆனால் செய்வினமானு கேட்டால் இல்லை. என்ன வெறும் ஒரு ஜாலிக்கு மட்டும் அந்த படத்தை பார்த்துட்டு போயினோம். அதுவும் குறிப்பாக புலத்தமிழ் இளையோர்கள் எல்லோருக்குமே வந்து என்ன அவையுடைய வரலாறு என்ன, அவை எங்கே, அவையின் முதல் தலைமுறையெல்லாம் எங்கே எங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ மிதி வாங்கி எவ்வளோ அடி வாங்கி என்னெல்லாம் செஞ்சார்கள்ன்ற எதுவுமே தெரியாது. அதெல்லாம் எங்களுக்கு தெரிய வேணும். அதெல்லாம் பழசு, எல்லாம் கஷ்டம், அதெல்லாம் எங்களுக்கு ஃபீல் பண்ண வேண்டி வந்துடும். நாங்கள் எங்களை சந்தோஷமாக ஜாலியாக இருக்க விடுங்க, எங்களுக்கு என்ன அதெல்லாம் இந்த கதையெல்லாம் அப்படின்ற அளவிலான இந்த வாழ்க்கை இருக்குது. உங்களை எல்லாருக்கும் ஒரு வீடியோன்னு சொல்லிக்கொள்கிறோம். வரலாறு அல்லது உங்களோட முன்னோர், உங்களை தனிப்பட்ட ரீதியில் உங்களோட நாட்டு வரலாறு இருக்கட்டும் சரி, இல்லை உங்களோட குடும்ப வரலாறு இருக்கட்டும் சரி, ஆரம்பத்தில் அது உங்களுக்கு முன்னுக்கு முன்னுக்கு போய் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த கசப்பான வரலாறை நீங்கள் விளங்கி அது ஏன் வந்தது, எதுக்கு வந்ததுன்ற தெளிவான பாடத்தை நீங்கள் கற்று வைத்துக் கொள்ளிக்க தான் எதிர்காலத்தில் அது உங்களுக்கு மீண்டும் நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இல்லாமல் போகும். அப்படி இல்லாமல் நீங்கள் வரலாற்றை மறந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பாடம் வந்து திருப்பி உங்களுக்கு ஏதோ ஒரு வடிவில் வரும். மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாழ்ப்பாணமாக ஈழத்தில் சொந்த நாள் ஊரில் இருக்கேக்க அது நடக்கேக்க நீங்கள் ஓரளவுக்கு சுற்றம் சூழ நீங்கள் அதை எதிர்கொள்ளிக்க உங்களுக்கு பெரிய அளவில் அந்த அடித்தாலும் வலி இருக்காது. சரியா? இல்லாத வலி குறைவாக தான் படும் இருக்கும். இல்லாத நீங்கள் அதுக்கு ஏதாவது வேறு ஒரு எதிர்வினை ஆட்டலாம். விளங்குது? அதே விஷயம் நீங்கள் இன்னொரு நாட்டில் புலம்பெயர்ந்து அங்கே உங்களுக்கு அதே விஷயம் திருப்பி நடக்கேக்க அது இன்னொரு 10 வருஷத்துல நடக்கலாம், இல்லை 20 வருஷத்துல நடக்கலாம், இல்லை 50 வருஷத்துல நடக்கலாம், நடக்கத்தான் போகுது கட்டாயம். ஏன்னு சொன்னால் நீங்கள் வரலாற்றை மறந்து கொண்டு போகிற வேகத்தை பக்கம் உங்களுக்கு தெரியுது நடக்க போகுதுன்னு சொல்லி. சரியா? அப்படி நடக்க நடக்கும்னு சொல்லி சொன்னால் உங்களை வந்து அதை எதிர்க்கிற ஆற்றல் உங்களுக்கு அது இருக்காது. இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு மோசமான, அதாவது எதிர்க்கிற ஆற்றல் இல்லைன்னு என்ன நடக்கும்னு சொன்னால் உங்களுக்கு மோசமான பின்விளைவுகள், மோசமான பாதிப்புகள் ஏற்படும். அது மொத்தமாக வந்து உங்களுக்கு தான் வரும். உங்களோட அம்மா அப்பா கஷ்டப்பட்டு தான் ஊர்லேருந்து வந்து 2 வேளை 3 வேளை செய்து தான் உங்களை எல்லாம் படிக்க வச்சு, அதாவது உங்களை செல்லமாக உங்களுக்கு எந்த தாங்கள் பட்ட எந்த கஷ்டமும் தெரியக்கூடாதுன்னு தான் படிக்க வச்சிருப்பார்கள், ஒரு ஆளாக்கி இருப்பார்கள். ஆனால் நீங்கள் அதை வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கொண்டு நீங்கள் எல்லாத்தையுமே வந்து மறந்துருக்கிறீர்கள். என்ன பாரதூரமான வகையில் இந்த மாதிரி தென்னிந்திய சினிமா மோகத்துக்கு வந்து அடிமையாகி இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக எக்கச்சக்கமான பெண்கள் வந்து கனடாவிலேருந்து யூரோப்பில் பார்த்தால் அதிகமாக டிக்டாக்ல எல்லாம் திறந்து வச்சுக்கொண்டு தளபதி வெறியன், நான் இதுக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டே இருக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு செய்யணும். சரிங்க, அவங்க அம்மா அப்பா அந்த காசுல கொஞ்சம் படிச்சுட்டு கொஞ்சம் வேலை செய்வியல், அந்தந்த நாட்டுக்கு அளவாக காசு உழைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு சினிமாத்தனமாக இதுக்கெல்லாம் உங்களோட வாழ்க்கை இருக்குன்றதெல்லாம் ஓகே. நீங்கள் ஃபன் பண்ணுறீர்கள், உங்களுக்கு எல்லாம் பொழுதுபோக்கு அப்படின்றது தேவை என்றெல்லாம் எங்களுக்கு விளங்குது. அதனால் நாங்கள் அதை பார்க்க வேண்டாம்னு சொல்லல. ஆனால் என்ன பிரச்சனை, இதுக்கு அடுத்த கட்டமாக பின்னுக்கு இருக்கிற அரசியலையும் விளங்கிக் கொள்ளுங்கள் ஒன்று. ரெண்டாவது என்ன, உங்களுடைய வரலாறு முதல் தெரிஞ்சு கொள்ளுங்க. இதெல்லாம் தெரிஞ்சு போட்டு நீங்கள் இதற்குள்ள போய் இறங்கிக்க தான் உங்களுக்கு என்ன ஒரு தெளிவான பார்வை இருக்குது. நீங்கள் எதை செய்கிறீங்கள், உங்களை நோக்கி எதெல்லாம் திணிக்கப்படுது, இதில் உங்களுக்கு இதால் வர்ற பின் விளைவுகள்லாம் என்ன மாதிரியான பாரதூரமான பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்றெல்லாம் தெரியும். இந்த எந்த ஒருமே இல்லாமல் இப்படி இருக்கே என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் முற்று முழுதாக நீங்கள் இல்லை உங்களுடைய அடுத்த தலைமுறையோ இல்லை அங்கே அடுத்த தலைமுறையோ முழுமையாக அழிந்து போகிறதுக்குரிய ஒரு வேலையை தான் நீங்கள் இன்றைக்கு இப்போ ஒரு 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 அதுக்குரிய ஒரு படி எடுத்து வைக்கிறீங்கன்னு தான் எடுத்துக்கொள்ளணும். அதாவது என்ன, நீங்கள் உங்களை அழிச்சு, உங்களை அழிக்கிறதால பின் விளைவால் உங்களை அடுத்த தலைமுறை அழிச்சு, அதுன்ற தலைமுறை அப்படியே தலைமுறை அழிக்கிற ஒரு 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 வேலையக்குரிய ஒரு பிள்ளையா சொல்லி நீங்கள் போடுறீங்கன்னு தான் எடுத்துக்கொள்ளணும். நிறைய பேருக்கு இது உரைக்கும்னு சொல்லி சொன்னால் சந்தோஷம். நான் சொன்னால் உரைக்கிறதான் முதல் விஷயம். அதை ஏதோ நீங்கள் அவங்களோட மண்டையில் அது எடுபடுது அப்படின்னு சொல்லி மிச்சாக்கள் சொந்தமாக திருந்திக் கொள்ளுங்கள். நாங்கள் உங்களை திருந்தணும்னு தான் எதிர்பார்க்குறோம். அப்போ திருந்தாடி என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அழியத்தானே வரீர்கள். அப்போ நாங்கள் உங்களுக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை. அப்போ அதை பற்றி நீங்கள் நிறைய யோசிக்க தேவையில்லை. அவ்வளோதான் இதில் கதை. இந்த படங்கள் இது எல்லாத்துக்கும் தாண்டி என்ன நடக்குன்ற அந்த விழிப்புணர்வை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ மேற்குலகத்தின் மாய உலகத்தில் எல்லாம் நல்லா தான் இருக்குது, எது நடந்தாலும் கவர்மெண்ட் சொந்த கவர்மெண்ட் பார்த்துக்கொள்ளும், எனக்கு லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது, அந்த இன்சூரன்ஸ் இருக்குது, அது இது கார் இருக்குது, வீடு இருக்குது, நல்ல வேலை இருக்குது, நான் அது படிச்சிருக்கேன் இது படிச்சிருக்கிறேன், அம்மா அப்பா அந்த சேமிப்பு இருக்குது, தங்கம் இருக்குன்னு நினச்சி கொண்டு இருக்காதீங்க. வாழ்க்கை ஒரு நொடியில் வேறு விதமெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத விதமெல்லாம் மாறுறதுக்குரிய வாய்ப்புகள் இனி வர்ற காலங்களில் மிக வேகமாக நடக்கும். அப்பேக்க உங்களுடைய வரலாறும் உங்களுடைய முன்னோட்ட அறிவும் உங்களுடைய முன்னோருடைய இடங்கள்ல தான் வந்து காப்பாற்றும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதுகளை கைவிடாமல் இருக்க தான் உங்களுடைய எதிர்காலம் வந்து சரியாக இருக்கும். இல்லையெண்டா நாங்களும் உங்களை கைவிட்டுறோம். நன்றி.